பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு கூட என்ன பேச போறார் அப்படின்னு சொல்லி ஆவலோட காத்திருக்கிறீங்கல்ல? அதற்காக ஆண்டவர் உங்களிடத்திலும் என்னிடத்திலும் பேசுகிற ஒரு வார்த்தை என்னவென்றால், ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பதினாறாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தினுடைய கடைசி பகுதி. மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன், மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். எனக்கன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த இடத்துல தேவன் இன்றைக்கு நமக்கு சொல்லுகிறது, மனுஷன் பார்க்கிற விதமாய் தேவன் பார்ப்பது கிடையாது. இன்றைக்கு ஆண்டவர் அதை தான் நமக்கு சொல்றாரு. மனுஷன் எப்படி பார்க்கிறானோ அதே மாதிரியே தேவனும் பார்ப்பாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா கிடையாது. மனுஷனுக்கு தெரிஞ்சது முகம், மனுஷனுக்கு மனசு தெரியாது. ஒருத்தனுடைய இருதயம் எப்படி இருக்கு, சில சைக்காலஜி படிச்சவங்களுக்கு கூட சில காரியங்கள் தெரியாதது நம் தேவனுக்கு மட்டும்தான் சில காரியங்கள் தெரியும். சைக்காலஜி படிச்சவங்களுக்கு ஒரு சில காரியங்கள் வேணா தெரியப்படலாம். பட் ஆண்டவருக்கு தான் நீங்க யார் என்பது, உங்க இருதயம் எப்படிங்கிறது ஆண்டவருக்கு மட்டும்தான் தெரியும். இன்றைக்கு ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, மகனே மகளே, நான் உன்னுடைய இருதயத்தை பார்க்கிற தேவன். இப்ப இந்த வார்த்தையை பார்த்தீங்க அப்படின்னா, ராஜாவாக அபிஷேகம் பண்ணுகிறதற்கு யாரை ஆண்டவர் முன்குறித்திருக்கிறார்? ஆண்டவர் சொல்லிட்டாரு, ஈசாயினுடைய பிள்ளைகள்ல யா ஒருவரை நான் அபிஷேகம் பண்ண வேண்டும், ராஜாவா நான் முன்குறித்திருக்கிறேன், அவங்கள போய் நீ அபிஷேகம் பண்ணு அப்படின்னு சொல்லி தீர்க்கதரிசியை ஆண்டவர் அனுப்புகிறார். அனுப்புகிற பொழுது ஒரு ராஜாவா தெரிந்தெடுக்கப்பட வேண்டியவர் எப்படி இருக்கணும் அப்படின்னா, கொஞ்சம் நல்ல ஆள் வாட்ட சாட்டமா இருந்து, ஏன்னா யுத்தத்துக்கு போய் யுத்தத்துல ஜெயித்து எதிரிகளை மேற்கொள்ற அளவுக்கு திராணி இருக்கிற ஒரு ஆளை தானே ராஜாவா கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆளை பைல்வானா கொண்டு வந்து ஈசாயினுடைய பிள்ளைகள்ல ஒரு ஆளை கொண்டு வந்து நிறுத்துறாங்க. நிறுத்தும் போது ஆண்டவர் சொல்றாரு, நீ அவனுடைய சரீர வளர்ச்சியை பார்க்கிற, முகத்தை பார்க்கிற, ஆனா அவனை நான் தெரிந்தெடுக்கவில்லை அப்படிங்கிறாரு. ஏன்? ஏன் நல்ல ஒரு ராஜாவா சூஸ் பண்ணக்கூடிய ஆள் வந்து நல்ல வாட்ட சாட்டமாலாம் இருக்கணும். ஆள் நல்லா ஹைட் அண்ட் வெயிட்டா நல்ல வாட்ட சாட்டமா இருந்து எதிரிகளை ஒரு அட்டையை பார்த்தாலே வந்து எதிரிகள் அரண்டு ஓடுற அளவுக்குள்ள இருக்கணும். அப்படி ஒரு ஆளை கொண்டு வந்து நிறுத்தினா ஆண்டவர் சொல்றாரு, இவனை நான் சூஸ் பண்ணவே இல்லப்பா அப்படிங்கிறாரு. இதாங்க ஆண்டவருடைய பார்வை. நிறைய நேரங்கள்ல நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம், மனுஷங்க இப்படிதான் இருந்தாதான் இந்த உலகம் ஏற்றுக்கொள்ளும். அது உலகத்துக்கு. ஆனா தேவனுக்கு அப்படி கிடையாது. தேவனுக்கு வேண்டியது இருதயம் எப்படி இருக்கு. ஏன்னா இருதயம் மனுஷனுக்கு தெரியாது. மனுஷனுக்கு வந்து வெளித்தோற்றத்தை தான் பார்ப்போம். பாடி லாங்குவேஜ் எப்படி இருக்கு, அவர் எப்படி பேசுறாரு, எப்படி இருக்கிறாருங்கிறது தான் மனுஷன் பார்ப்பான். மனுஷனுக்கு முன்னாடி நம்ம எப்படி வேணாலும் ஏமாத்திடலாம். ஆனா தேவனை ஒரு நாள் ஏமாற்றவே முடியாது. ஏன்னா அவர் தான் இருதயத்தை பார்க்கிறவர். இருதயத்துக்குள்ள என்ன இருக்கு? சில மனிதர்கள்லாம் பாத்தீங்க அப்படின்னா வெளியில பார்த்தா, ஐயோ நீங்க நல்லா இருக்கணும்னு நாங்க எவ்வளவு நேரம்னு ஜெபம் பண்ணோம் தெரியுமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா உள்ளுக்குள்ள என்ன இருக்கும் அப்படின்னாக்க, இவங்கெல்லாம் நல்லா இருந்துட்டாலும் அப்படிங்கிற மாதிரி சில வார்த்தைகளும் வரும். ஏன்னா அது உள்ளே உள்ளுக்குள்ள என்ன நடக்குதுங்கிறது நமக்கு தெரியாது.
ஆனா சிலருடைய இருதயம் எப்படி இருக்கு அப்படின்னா, வெளித்தோற்றம் நல்லா இருக்கு, பரிசுத்தவான்கள் தான் வெளித்தோற்றத்துல. ஆனா இருதயத்துக்குள்ள பாத்தீங்க அப்படின்னா என்னென்ன கசடுகள் என்னென்ன உள்ள இருக்கணுமோ அம்புட்டு உள்ள இருக்கும். இன்னைக்கு நம்முடைய இருதயத்தை ஆண்டவர் பார்த்தாருன்னா நம்ம நிலைமை எப்படி இருக்கு? வெளித்தோற்றத்துக்கு எல்லாருமே ஊழியக்காரர்கள் தான், பரிசுத்தவான்கள் தான். பொதுவா எப்பயுமே சொல்லுகிற ஒரு காரியம் என்ன அப்படின்னா, ஆண்டவர் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார். என் இருதயத்தை ஆண்டவர் பார்க்கிறார். வெளித்தோற்றத்துல நான் எப்படி இருக்கிறேங்கிறத இந்த உலகம் பார்க்குது, பார்க்காததுக்கு ரெண்டாவது விஷயம். ஆனா தேவன் என்னை எப்படி பார்க்கிறாரு அப்படின்னா, என் இருதயம் எப்படி இருக்குன்னு தான் பார்க்கிறாரு ஃபர்ஸ்ட். அப்ப அந்த இருதயத்தை பார்த்து, இந்த இருதயத்துல கலங்கம் இல்லாம இருக்குதா, இந்த இருதயத்துல தீவினையான எண்ணங்கள் இல்லாம இருக்குதா, இந்த இருதயம் ஒரு குழந்தையினுடைய இருதயத்தை போல இருக்குதா, இதை தான் ஆண்டவர் பார்ப்பாரு. அப்ப இந்த இடத்துல சங்கீதக்காரனாகிய தாவீது என்கிற தேவ மனிதரை அபிஷேகம் பண்றதுக்கு தான் ஆண்டவர் வர சொல்லி இருக்கிறார். ஆனா அவருடைய உருவத்தை பாத்தீங்கன்னா சிவந்த மேனியும் அழகிய ரூபம் உள்ளவர் என்று சொல்லப்பட்டிருக்கு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஒரு ராஜாவா தேர்ந்தெடுக்கப்படுற ஆளுக்கு வேண்டிய தகுதியாங்க இது? ஒரு அழகிய தோற்றமுடைய ஆளை கொண்டு போய் ராஜாவை உட்கார வைக்கணும்னு கர்த்தர் சொல்றாரு. ஆனா வாட்ட சாட்டமா ஒட்டம்பு நல்லா வச்சு ஆர்மியில சேர்ற அளவுக்கு ஒட்டம்பு கெப்பாசிட்டி இருக்கிற ஒரு ஆளை ஆண்டவர் சொல்றாரு, you are ரிஜெக்டட்ன்றாரு. இதாங்க தேவனுடைய செலெக்ஷன். ஆண்டவர் பார்க்கிறார், தாவீதினுடைய இருதயத்தை ஆண்டவர் பார்க்கிறாரு. அவருடைய இருதயம் எவ்வளவு இன்னசென்ட்டா இருக்குங்கிறத ஆண்டவர் பார்க்கிறாரு. ஆனா இவங்க இருதயம் அப்படி இல்லை. ஆண்டவருடைய பார்வை வந்து என்னைக்குமே இருதயத்தை பார்த்து தான் ஒரு சிலர் ஆண்டவர் உயர்த்துவார். இன்னைக்கு உங்க இருதயத்தை ஆண்டவர் பார்க்கிறாரு, எப்படி இருக்கு, என் மகனுடைய இருதயம் எப்படி இருக்கு, என் மகளுடைய இருதயம் எப்படி இருக்குன்னு சொல்லி தகப்பன் பார்க்கிறாரு. பார்த்து இன்னைக்கு ஆண்டவர் என்ன சொல்ல போறாரு அப்படின்னா, அன்றைக்கு தாவீதினுடைய இருதயத்தை பார்த்து ஆடு மேய்த்து கொண்டிருந்தவருக்கு அரசனாக ஒரு பதவி உயர்வை கொடுத்தாரே, அதே மாதிரிதான் இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு சொல்றாரு, அன்றைக்கு ஆடு மேய்த்து கொண்டிருந்த ஒருவருக்கு ஒரு ப்ரொமோஷன் கொடுத்த மாதிரி இன்னைக்கு ஆண்டவர் உங்க இருதயத்தை பார்த்து ஒரு ப்ரொமோஷன் கொடுக்க போறாரு. அவரு ப்ரொமோஷன் கொடுக்கிற அளவுக்கு உங்க இருதயம் நல்ல இருதயமாக இருக்கப்பட வேண்டும். ஆண்டவரை பிரியப்படுத்துகிற இருதயமா இருக்கணும். இதைத்தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். வெளித்தோற்றத்துக்கு நான் ரொம்ப பரிசுத்தவான் தான், ஆனா உள்ளுக்குள்ள நான் யாருங்கிறது கர்த்தருக்கு மாத்திரமே தெரியும். அவர் தான் அதை பார்ப்பாரு. பார்த்துட்டு உங்களுக்கு என்ன கொடுக்கணும், என்னை செலக்ட் பண்ணணுமா ரிஜெக்ட் பண்ணணுமாங்கிறத கர்த்தர் முடிவு பண்ணுவார். இன்னைக்கு நம்ம ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுக்க போறோம். ஆண்டவரே, அன்றைக்கு சங்கீதக்காரனாகிய தாவீது என்கிற தேவ மனிதருடைய இருதயத்தை பார்த்தீங்க, ராஜாவா ப்ரொமோஷன் கொடுத்தீங்க, அதுக்கு அவருடைய இருதயம் தகுதியா இருந்துச்சு. இன்னைக்கு நம்மளை பார்க்க போறாரு. ஆண்டவருடைய இருதயம், ஆண்டவருடைய கண்கள் நம்ம இருதயத்தை பார்க்க போது, பார்க்கும்போது நம்ம இருக்கிற ஸ்தானத்துல இருந்து என் பிள்ளையினுடைய இருதயம் ரொம்ப அழகா இருக்கு, பரிசுத்தமான ஒரு இருதயமா இருக்கு, எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு இருதயமா இருக்குன்னு இன்னைக்கு நம்ம இருதயத்தை பார்த்து ஆண்டவர் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ப்ரொமோஷன் நமக்கு கொடுக்கணும். என் பிள்ளையை நான் உயர்ந்த ஸ்தானத்துக்கு கொண்டு போறேன், என் பிள்ளை ரொம்ப நாளா காத்து இருக்குது, என் பிள்ளையோட இருதயம் பரிசுத்தமா இருக்கு, என் பிள்ளை இருதயம் இன்னசென்ட்டா இருக்கு, என் பிள்ளைக்கு நான் பண்ணுவேன்னு சொல்லி இன்னைக்கு ஆண்டவர் நம்ம இருதயத்தை பார்த்து ஒரு உயர்வை ஆண்டவர் கொடுக்க போகிறார். இன்னைக்கு ஆண்டவர் இடத்துல ஒப்பு கொடுக்குறீங்களா? அந்த இருதயத்துக்குள்ள ஏதாவது கசடுகள் இருக்குமானால், தேவனுக்கு பிரியமில்லாதபடி இருக்குமானால், ஆண்டவரே என்னை ஒரு விஷயம் என்னை கழுவி சுத்திகரிங்கப்பா. அது மனுஷன் கண்ணுக்கு தெரியாதுங்க, தேவனுடைய கண்கள் மாத்திரமே அவைகளை பார்க்கும். ஒப்பு கொடுக்க ஆயத்தமா இருக்கிறீங்களா? இன்னைக்கு அப்பா கிட்ட ஒப்பு கொடுக்கலாமா? ஆண்டவரே, அன்னைக்கு தாவீதினுடைய இருதயத்தை பார்த்து ஒரு ப்ரொமோஷன் கொடுத்தீங்களே, இன்னைக்கு எங்க இருதயத்தையும் பாருங்கப்பா, எந்த அளவுக்கு உண்மையா இருக்கிறான்னு பாருங்கப்பா. அதற்கு ஏற்ற ஒரு ப்ரொமோஷன் நமக்கு ஆண்டவர் கொடுக்க தான் போறாரு. அதை ப்ரொமோட் பண்ற அளவுக்கு நம்ம இருதயம் இல்லை அப்படின்னா இன்னைக்கு அப்பாட்ட கேட்க போறோம், ஆண்டவரே அப்படி ஒரு இருதயமா என் இருதயத்தை மாத்துங்க. ஒப்பு கொடுக்கலாமா? அப்பா கிட்ட பேசலாமா? தகப்பனே, உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம், உம்முடைய பிள்ளைகள் உங்க சமூகத்தை நோக்கி வந்திருக்கிறாங்கப்பா. அன்றைக்கு தாவீதை தெரிந்தெடுக்கிறதற்கு அவருடைய இருதயத்தை பார்த்து அந்த இருதயம் பரிசுத்தமாக உமக்கு பிரியமானதாக இருந்ததுனால ஆண்டவர் ஒரு ப்ரொமோஷனை கொடுத்த ராஜாவாக அழகு பார்த்தீரே, அதே மாதிரி இன்றைக்கு எங்க இருதயத்தையும் பாருங்கப்பா. அது உங்களால ப்ரொமோட் பண்ண முடியாதபடிக்கு இருந்துச்சு அப்படின்னா ஒரு விஷயம், அந்த இருதயத்தை அப்படியே கழுவி சுத்திகரிங்க ஆண்டவரே. அல்லது எங்க இருதயம் தகுதியானதாக இருந்துச்சுன்னா ஆண்டவரே ஒரு உயர்ந்த ஸ்தானத்தை எங்களுக்கு கொடுத்து நீங்க அழகு பாருங்கப்பா. அப்படி உங்க கரத்துல எங்களை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. கர்த்தர் இம்மட்டுமா எங்களை வழி நடத்துனீங்க, பாதுகாத்தீங்க, பலப்படுத்தினீங்க. அன்றைக்கு தாவீதினுடைய இருதயத்துக்கு ஆண்டவரை பார்த்து அவருக்கு ஒரு உயர்வை கொடுத்த தேவன் இன்றைக்கு எங்க இருதயத்தையும் பார்த்து அது சுத்தமுள்ளதாக, தேவனுக்கு பிரியமானதாக, ஒரு குழந்தையினுடைய ஒரு இருதயத்தை போல எங்க இருதயம் மாற்றி ஒரு ப்ரமோஷனை கர்த்தர் எங்களுக்கு நீங்க கொடுக்க போகிற நல்ல தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தடைகளை உடைங்க, சூழ்நிலைகளை மாற்றுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.